அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக எல்லா மனிதர்களுமே கனவு காண்கிறது தான். நல்ல கனவாக இருந்தால் நம்ம சந்தோஷப்படுவோம். அதே கெட்ட கனவாக இருந்தால் நாலு நபர்கிட்ட விளக்கங்கிற அந்த பேரில் விளக்கத்தை கேட்டு அதில் தவறான ஒரு செய்தி வந்துருச்சுன்னு சொன்னால் அதை காலத்துக்கு நினச்சி கஷ்டப்படுவோம். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். சஹீஹ் முஸ்லீமில் ஒரு ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நல்ல கனவுங்கிறது இறைவனுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு செய்தி. உங்களில் ஒரு நபர் தனக்கு பிடித்தமான ஒரு கனவை கண்டுவிட்டார் என்று சொன்னால், தனக்கு பிடித்தமான நபர்களை தவிர வேறு எந்த நபரிடமும் அந்த கனவை பற்றி சொல்ல வேண்டாம். உங்களில் ஒரு நபர் தான் வெறுக்கக்கூடிய ஒரு கனவை அவர் கண்டுவிட்டார் என்று சொன்னால், படுக்கையிலிருந்து எழுந்து இடது பக்கமாக 3 தடவை லேசான முறை துப்பிக்கொண்டு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான், ஷைத்தானிடமிருந்தும் அவனுடைய தீங்கிலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொள்ளட்டும். அதை பற்றி யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். அவ்வாறு இருந்தால் அந்த கனவு எந்த ஒரு இடர்பாடையும் எந்த விதமான சோதனை உங்களுக்கு தந்து விடாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து, இறைவா அந்த கணவனுடைய தீங்கிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக என்ற ஈமானுடன் சொல்வோம். இறைவன் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான்.